சென்ற இடமெல்லாம் நன்மை. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். சென்ற இடமெல்லாம் நன்மை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வாழுகிற நாட்களே சென்ற இடமெல்லாம் நன்மை செய்தார். 1 கொரிந்தியர் 13:10 வாசிக்கிறோம், நிறைவானது வருகின்ற பொழுது குறைவானது மறைந்து போகும். நிறைவானது யார்? நிறைவானது கடவுளுடைய வார்த்தை. நிறைவானவர் யார்? ஆண்டவராகிய கடவுள். நிறைவானவர் வருகின்ற பொழுது, நிறைவானது வருகின்ற பொழுது, வார்த்தை வருகின்ற பொழுது, வார்த்தையாகிய கிறிஸ்து வருகின்ற பொழுது குறைவுகள்லாம் மறைந்து போகிறது. இதனால் செல்லுகிற இடமெல்லாம் நன்மை பெறுகிறது. மட்டுமல்ல, அதை உணர்த்தும் விதமாக திருத்தூதர் பணி 10ஆம் அதிகாரம் 38 வாசிக்கிறோம். அலகை துன்பப்படுத்தக்கூடிய எல்லாரையும் சுகப்படுத்தி செல்லும் இடமெல்லாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நன்மையே செய்து கொண்டு சென்றார். இது இயேசு கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தான் ஊழியம் செய்த நாட்களிலே இயேசு கிறிஸ்து செல்லும் இடமெல்லாம் நன்மையே வெளிப்பட்டது. நாமும் இந்த உலகத்தில் பிறருக்கு நன்மை செய்யக்கூடிய பிள்ளைகளாய் வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.